அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்னு அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் பக்கத்தில் ஆனைக்கட்டிங்கிற இடத்துல இந்த இடங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. சரியாக பார்த்தீங்கன்னா மாயூர் ரெசார்ட் ஃபேஸ் டூக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆனைக்கட்டி டு மன்னார்கோட் போகிற ஹைவே ரோட்லேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்து இருக்குது. இது வந்து நல்ல ஒரு ஹில் வியூக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்ல மலைப்பாங்கான இடத்துல இயற்கை எழில் சூழ்ந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து ஏழ்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சிறுவாணி ஆறு இருக்கிறது தான் இந்த இடத்தோட ஹைலைட். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் எல்லாமே வந்து விவசாயமும் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு சென்ட்டோட விலை ஆறு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. முதல்ல வர ஃபஸ்ட்டு கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாலரை லட்சத்துக்கு தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.